வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் மலையாளம் நாளைக்கு எபிசோடில் கொஞ்சம் இன்னைக்கு போராக போயிட்டு இருந்தது. நாளைக்கு நிறைய ஃபன் எலமெண்ட் இருக்கிறதா பார்க்க முடிந்தது. அதை தவிர்த்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த பணப்பொட்டி is back அப்படின்ற மாதிரி பணப்பொட்டியும் வச்சிருக்காங்க. என்ன ஏது அப்படின்றத எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ரோமோ வந்திருக்குங்க. ஸோ நாளைக்கு ரெண்டு விஷயங்கள் நடக்க போகுது. நம்பர் 1, ராஜா வரப்போறாரு. பிக் பாஸ் வீட்டில் ஒரு ராஜாங்கம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்க போகுது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ராஜாவா மாறுறாங்களா, அது என்ன கேட்டகரின்னு நமக்கு தெரியல. பட் நாளைக்கான ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் சாய் கிருஷ்ணா ராஜாவா வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த கொம்பு வச்சுக்கிட்டு ஆர்டர் போடுறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி ராஜாவா இருக்காரு. இது நம்ம தமிழ் பிக் பாஸ்ல பார்த்தோம். ஒரு பக்கம் நிக்சன் பண்ணியிருந்தார். அதே கேட்டகரியில இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சாய் கிருஷ்ணா பண்ணிட்டு யாருமே இங்கிலீஷில் பேசக்கூடாது, இதில் தெளிவாக அந்த லாங்குவேஜில் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஆர்டர் போட்டு இன்னொரு பக்கம் குதிரை மாதிரி வந்து அபிஷேக் கத்துற சீன்ஸ் பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் குறிப்பாக வந்து பெண்கள், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பெண்களை வந்து நிறைய ஃபன்னான டாஸ்க்கு, நிறைய விஷயங்கள் வந்து ராஜா வச்சு செய்கிற மூமெண்ட்லாம் அதில் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக்ன்ற பாருங்க, சாய் வந்து ஏதோ ஒரு ஆப்பிளோ ஏதோ ஒரு சாப்பிட்றாரு. சாப்பிட்ற டைமில் வந்து ஜாஸ்மின் பின்னாடி இருந்து கமெண்ட் பாஸ் பண்ணோன்னே ஜாஸ்மினுக்கு ஒரு பனிஷ்மெண்ட், அப்படியே உட்காந்து உட்காந்து எழுதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட்டு. இன்னொரு பக்கம் நோராவை டான்ஸ் ஆட சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட்டு. ஒரு பாயிண்ட்ல ஸ்ரீத்துக்கு ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க போய் Sreethu அந்த பனிஷ்மெண்ட் அவங்கள பிடிச்சே ஆகணும், யாரும் எல்லாரும் போய் ஸ்ரீத்துவை பிடிங்கன்ற மாதிரி பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. அங்கேருந்து ஜெயிலேருந்து எகிரி குச்சி ஓடுற மூமெண்ட்லாம் ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா நாளைக்காவது கொஞ்சம் நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு எபிசோடு பொறுத்த வரையும் முழுக்க முழுக்க போராகவே போயிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டிங் இல்லை. அந்த கண்ணாடி வச்சு ஸோ அவங்கள பார்த்து அவங்கள பேசுகிற சீன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது தவிர அதை தவிர்த்து பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இன்னைக்கு லைவ் டோட்டலி போரிங்காக இருந்தது. ஸோ நாளைக்கு லைவாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மன ஆறுதலாக அந்த ப்ரோமோ பார்க்கும்போது தோணுச்சு. இது நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பணப்பொட்டி நாளைக்கு பிக் பாஸ் வீட்டில் வச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் மோகன்லால் சார் வந்து சிஐடி ராமதாஸ் கிட்ட வந்து சீக்கிரட்டாக பேசுறார். பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபோனில் மெசேஜ் பண்ணுறாரு. அவர் வந்து பேசும்போது ஸோ பணப்பெட்டி வரப்போகுது அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, என்ன புதுசாக இன்ஃபர்மேஷன் சொல்கிற மாதிரி சொல்கிறேன், நல்லா இதாக சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அது மட்டும் இல்லை, சிஐடி ராமதாஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனில் பணப்பொட்டி யார் எடுக்க போறான்றதும் எனக்கு தெரியும் சார் அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி யார் யார் சொல்லு சொல்லு அப்படின்னு கேட்கும்போது சத்தமாக சொல்லக்கூடாது சார், மெசேஜ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி டைப் பண்ணி இவர் தான் எடுக்க போறாரா இவரா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மோகன்லால் சார் ஷாக்கா பார்க்குறாரு. ப்ரோமோ பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. சிஐடி ராமதாஸ் கணிச்சது கரெக்டா தப்பா அப்படின்றது பார்க்கணும். அது ஒரு ப்ரோமோ தான், யாருன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கான்வர்சேஷன் காமிச்சிருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க. ஸோ நல்லா இருந்தது. இன்னொரு பக்கம் சிஐடி ராமதாஸ் வந்து அந்த டாஸ்கையும் அறிவிக்கிறாரு.
ஸோ கரெக்டாக வந்து பணப்பொட்டி, இந்த பணப்பொட்டியை வந்து தொடரவன் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கணும். சும்மா வேடிக்கை பார்க்கறதோட நிறுத்திக்கிட்டேமே தவிர தப்பி தவறி கை அந்த பொட்டி மேலே பட்டுருச்சு பணப்பொட்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நல்ல வேலை இதை இங்கே சொன்னாங்களே. ஏன்னா தமிழில் வந்து அந்த பெட்டி பக்கத்தில் டச்லாம் பண்ணி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இந்த இடத்துல தொட்டாவே காலி அப்படின்றதான். நீ தப்பி தவறி தெரியாமல் கைப்பட்டுருச்சுன்னா கூட தம்பி பணப்பொட்டி எடுத்துட்ட கிளம்பு, அப்படியே போயிரு, எதுக்கு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அமுச்சிருவாங்க போல இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 5 லட்சம். ஸோ ஆரம்பமே 5 லட்சம் வச்சிருக்காங்க. ஸோ இது மேபி வந்து தமிழ் பிக் பாஸ் மாதிரி ஏறும் இறங்கும் அப்படின்ற மாதிரியா, இல்லை ஒன்லி இன்க்ரிமெண்ட் நோ டிக்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்களான்னு பார்க்கணும். ஒன்லி இன்க்ரிமெண்ட்னா கண்டஸ்டன்ஸ் உஷாராயிருவாங்க. ஸோ வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. 10 வந்துருச்சா, 12 12 வரையும் பார்ப்போம், இல்லை 14 கூட ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. அதில் வந்து டிஃப்ளெக்ஷன் மாதிரி வைக்கணும், ஏறுதல் இறங்குதல் அப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ வந்து கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சடனாக ஒரு 10 லட்சம் இருக்கும்போது அடுத்தவங்க 12 லட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது 3 லட்சத்தில் இறக்கின்னு வந்துடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நாளைக்கு நான் அவளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் நீங்களும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களோட கணிப்பில் யாரு பணப்பொட்டி எடுப்பா அப்படின்றத போட்டுருங்க கைஸ்.